நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நான்கு மணி விற்பனை பதிவில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் எது இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ரெண்டுமே நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்கும் வயது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கிட்ட ஆகுதுங்க. மூணு மாதம் முடிஞ்சு நாலு மாதம் ஆகுதுங்க. அந்த பால் முடி வந்து மறைஞ்சு மயிலை நிறத்துக்கு ரெண்டுமே மாறிட்டு வருதுங்க. அந்த முடி கழிஞ்சிட்டு இருக்குதுங்க. ரெண்டுக்கும் நீங்கள் தவிடு நல்லா பிணைஞ்சு வச்சு கன்றை நல்லபடியாக தேர்த்தி வளர்த்த முடியுங்க. குடல் புழு நீக்கம் மட்டும் சரியான கால இடைவெளியில் பண்ணிங்கன்னா போதுமானதுங்க. மூணு டு நான்கு மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள். கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல ரெட்டநாடி மாடுகளுக்கு பிறந்த ரெட்டநாடி கன்றுகள்ங்க. நல்ல மாடுகளாக வந்து சேரும். குடல் புழு நீக்கமும் அடர் தீவனம் கொடுக்கறதையும் சரியான கால அளவுகளில் கரெக்டாக பண்ணிட்டு வாங்க. ரெண்டு நேரம் அடர் தீவனம் எடுக்கிறாங்கிறத உறுதிப்படுத்துங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணுறீங்களான்னு பாருங்கள். இதை பண்ணிங்கனாலே கன்றுகளினுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்குங்க. இந்த ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளை பற்றின உங்களுக்கான விளக்கங்கள் தெளிவு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுகள், காங்கேயம் கன்றுகளை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒன்றை கண்ட மாதிரி ஒரே மாதிரி நல்ல ரெட்டநாடி உடம்புல நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல குணவனத்தில் தெளிவான கன்றுகளாக இருக்கணும்னா இந்த ஜோடியை தேர்வு செய்யலாமுங்க. நம்ம கால்நடை தீவனங்கள் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோமுங்க. கால்நடை தீவனங்கள் உங்களுக்கு தேவைப்படுது, அது அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு nine zero four double three double five seven two eight அப்படிங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. தொண்ணூறு நானூற்றி முப்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு எழுநூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு பார்சல் மூலிமா வேணுமா, இல்லை வந்து என்ன மாதிரியான இதில் உங்களுக்கு தவிடுகள் எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு மாதம் எவ்வளோ செலவு குறையும் அப்படிங்கிற முழு விவரங்களும் கால்நடை தீவனங்கள் தொடர்பாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. Nine zero four double three double five seven two எயிட்டுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காராம்பசு கன்று, காளை கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு ஆறு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, மறை இல்லைங்க, வெள்ளைப்புள்ளி இல்லை, நல்ல முகக்கூறு, நல்ல திமிழ் அமைப்புங்க. இனவிருத்திக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். ரேஸு, ஜல்லிக்கட்டு என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுருக்கலாம். நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காராம்பசு கன்று, காளைக்கன்று, நல்ல துடிப்பான கன்றுங்க. இதனுடைய தாய்மாடு வந்து நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. இந்த தரமான காராம்பசு காளை கன்றினுடைய விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. கன்றுக்கான வயது ஐந்து டு ஆறு மாதங்கள். சுழி சுத்தம், பால் வத்திருச்சுங்க. நீங்கள் வந்து தவிடு வச்சு வளர்த்திக்கலாம். குடல் புழு நீக்கமும் தவிடு வைக்கிறதையும் சரியான இதில் பண்ணிங்கன்னா போதும். கன்று இதே மாதிரி தெளிவாக கொண்டு வந்துடலாமுங்க. அடுத்த வருடம் நடைபெறக்கூடிய வருடாந்திர காங்கேய மாடுகளினுடைய திருவிழா, குறிப்பாக கண்ணபுரம் தேர் திருவிழா, பழனி தொப்பம்பட்டி தேர் திருவிழா, ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் இருக்கிற அத்திக்கொம்பை தேர் திருவிழா, நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய காளிப்பட்டி தேர் திருவிழா, பெரிய மணலி தேர் திருவிழா, அந்தியூர் குருநாத சுவாமி தேர் திருவிழா, விஜயமங்கலத்தில் நடைபெறக்கூடிய கோவில் விசேஷத்தை ஒட்டி நடைபெறக்கூடிய தேர் திருவிழாக்களுக்கு நீங்கள் வந்து ஒரு வருடம் வளர்த்தி தெளிவாக கொண்டு வந்தீங்கன்னா கன்றுகள் வந்து அந்த இடத்துல வந்து பார்வைக்கு நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆயிரக்கணக்கான பேர் அங்கே வந்து கூடுவாங்க. அப்போ நம்மளுடைய கன்றுகளுக்கு போதுமான விலை அங்கே கிடைக்க வாய்ப்புண்டுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கு மூணு மாதம் முடிஞ்சு நாலாவது மாதம் நடக்குதுங்க. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் முடி கழிஞ்சிட்ருக்குதுங்க. இதுவும் நல்ல தரமான காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல முகக்கூறுங்க. கன்று நல்ல நெட்டுவெட்டான கன்று. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான மயிலை காளை கன்று. விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் முடிஞ்சு நாலாவது மாதம் நடக்குதுங்க. அந்த பால் முடி பூரா கழிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு முப்பது டு ஐம்பது நாளில் பார்த்தீங்கன்னா கண்ணை சுத்த மயிலை நிறத்துக்கு வந்து சேர்ந்துடும். காங்கேயம் கன்றுகள் பிறக்கும்போது மயிலை, செவலை இது இரண்டுமே பார்த்திங்கன்னா செவலை நிறத்தில் தான் இருக்குங்க.
காரி காராம்பசு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த முடியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறம் வேறு மாதிரி கருப்படிச்ச மாதிரி இருக்கும். அதனால் இந்த பால் முடிங்கிறது காங்கேயம் கன்றுகளுக்கு தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றி ஐம்பது நாட்களுக்குள்ளாக கழிஞ்சு அப்படியே மாறுங்க. காலில் மட்டும் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு மாதம் கூட சேர்ந்தாகலாம். கீழ் காலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கூட சேர்ந்தாகலாமுங்க. கன்று நல்ல தரமான கன்று. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை. நல்ல முகக்கூரில் தெளிவான கன்று. விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. நரம்பு தார் நல்லா இருக்குது. காம்புகள் நாலும் ஓர்ஸாக இருக்குதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் கிட்ட இருக்குங்க. தாய் மாடு காலையில் அஞ்சு, சாயங்காலம் நாலு, ஒன்பது வரைக்கும் கறந்த மாடு. நல்ல குணவனமான கிர் கன்று, கிடாரி கன்று. நல்ல தரத்தில் இருக்குதுங்க. நல்ல குணத்துலேயும் இருக்குது. நல்ல தொப்புள் இறக்கம், நரம்பு தாரை, மடிகால் சுத்தம் எல்லா பொருட்களையும் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. கிர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதிகப்படியான பால் தேவை இருக்குது, ஆனால் நம்ம வந்து வட இந்திய மாடு நல்ல விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படிங்கிற சூழல் யோசிக்கிறவங்க கட்டாயமாக இந்த மாதிரியான கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கும்போது நம்மளுடைய கைப்பக்குவத்துக்கும் கன்றுகள் வளர்ந்துக்கும். நமக்கு பால் தேவைங்கும் போது ஒரு ரெண்டு வருஷம் கழித்து நம்ம வந்து ஒரு கன்று மாடாக வாங்குறதுக்கு பதிலாக இப்படி கன்றுகளாக வளர்க்கும்போது கன்றுகள் பாலுக்கு தலையீத்தில் பாலுக்கு நிற்கிற தொந்தரவும் இருக்காது. அதிக விலை கொடுத்து வாங்கணுங்கிற ஒரு சூழலும் இருப்ப இருக்காதுங்க. நம்ம பக்குவத்துக்கு கண்ணை வளர்த்திக்கலாமுங்க. நல்ல தரமான கன்று. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.